அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் அரண். எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லாள் உடையது அரண். தேவைக்கு போதிய பொருள் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்ய வேண்டிய வசதி இருக்க வேண்டும். போருக்காக வீரர்களை பெற்றிருக்க வேண்டும். அதுவே பாதுகாப்பு அரண் ஆகும். உணவுப் பொருளை பெருக்கும் திறமையும் நிறைவான நல்ல வீரர்களை பெற்றிருப்பது நல்ல அரண் என்ற ஆறுமுகப் பெருமானே. குணம், தகுதி, பயிற்சி ஆகியவற்றில் தக்கவரை நல்லாள் என்பர். மாந்தர்கள் தனது சித்தத்தை சைவமாக்கி தன் உடலை உணர்வை வளர்க்க வேண்டும். அப்போது எண்ணங்கள் தூய்மையாகும். ஐம்புலன்கள் மூலமாகவும் சைவத்தை பழக்கப்படுத்தினால் அதனால் இயங்கும் உடல் தூய்மை பெறும். அந்த உடலை தாங்கும் ஆன்மாவை பிறவியில்லா பெருவாழ்வை சுமக்க வழிவகுக்கும். மனித உடலில் இருந்து கொண்டே இந்த உலகை காத்திடும் தெய்வமாக வளர்ச்சி பெற்ற நமது ஆசான் ஆறுமுக அரங்கமகாதேசிகரின் அருள் உணர்வை நமது உயிர் உணரும் ஆற்றலை பெற வேண்டும். தியானத்தின் மூலம், தர்மத்தின் மூலம் இத்தகைய அருள் ஆற்றலை குருவிடமிருந்து நாம் பெறலாம். தினமும் கொங்கண மகரிஷி அருளிய காப்பு பாடலையும் ரோம மகரிஷி அருளிய காப்பு பாடலையும் ஓதி இத்துடன் முருகா என்ற மந்திரத்தையும் உச்சரித்து வர நமது உடலில் எலும்புகள், நரம்புகள் முதலியவற்றில் ஞானிகளின் அருள் நிரம்பி காணப்படும். உடல் ஆரோக்கியத்தோடு இறையருள் அதனில் சேமிக்க இயலும். இதற்கு தேவை சைவ உணவே. அப்போதுதான் இதற்கான வழித்துறை புலப்படும். உடலினை சுகமாக வைத்திருக்க வேண்டும் என்று எண்ணுவதை விட ஆன்மாவை சுகமாக வைத்திருக்க வேண்டும் என்று எண்ணினால் கருணை பிறக்கும், தர்ம சிந்தனை மேலோங்கும், குரு அருள் கிட்டும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.